Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. காவியாவும் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கிறத அங்கே கதவுக்கு வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவியா இதை இந்த விஷயத்தை பார்த்துட்டு பயங்கர கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் ரெண்டு ரெண்டு ஜோடியை நம்ம சார்பில் நம்ம உள்ள வர வச்சு நம்ம ஆளுக்கு பாதி பாதி ஷேர் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறத இங்கே காவியை நோட் பண்ணிட்டு இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, இந்த வீட்டிலேயே இருக்கவங்களே எங்கள் ராஜாங்க மாமாவை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம ராஜாங்க மாமாவுக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே காவியாவும். அதுக்கப்புறம் போஸும் இன்னைக்கு வேலைக்கு வேற போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே களைப்பாகவும் அவர் கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஆனால் போஸு அங்கே போகணும் அப்படின்னாவே ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே போயிட்டு இருக்காரு. இத்தனை நாளாக இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டது நினச்சிக்கிட்டு அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் காவியா வந்துட்டு இருந்து இங்கே போஸுவை சும்மாவே இருக்க விடாமல் அங்கே வேலை செய்யறதுக்குமே அமுச்சு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் அதுக்கு இந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் நல்லா நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏற்பாடையுமே பார்க்க சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரியுமே வெளியே கிளம்பிடுறாங்க. அங்கே சேதுவும் கருப்பு அங்கே எல்லாருமே எல்லாருமே அதுக்கு த ஏற்பாடு பண்ணுறதுக்கான அந்த நோட்டீஸ் எல்லாமே அடித்து அங்கே ஊர் முழுக்க ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பத்து ஜோடிக நம்மளுக்கு சீக்கிரமாக கிடச்சிருமாப்பில், இந்த பேனரை பார்த்த உடனே நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிடும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சேதுக்கு டக்குன்னு மனசு மாறி இங்கே வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்குமே கால் பண்ணி, மாமா நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் கல்யாண நாளுக்கு நீங்கள் வ வந்தால் தான் இந்த கல்யாணம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மாமா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்துருங்க, இங்கே கொஞ்சம் நிறைய வேலை இருக்கிறதுனால தான் நான் நேரில் வந்து சொல்ல முடியல, அதனால தான் ஃபோன் மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. இந்த விஷயத்த கருப்புமே தமிழ் செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. தமிழ் செல்வி இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயுமே சேர்த்து பேசாமல் தான் இருந்தார். ஆனால் இந்த இந்த ஒரு விஷயத்தில் பேசுகிறாருன்னா எனக்கு என்னன்னு அவர் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே குழப்பத்தை நின்று நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் அவர் நல்லா இப்போ திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன், என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்டது எனக்கு ஒன்றுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி நினச்சாலுமே அங்கே ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னாலுமே அது தட்டாமல் கேட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வியும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு இந்த விஷயத்துக்கு ஓகே சொன்னதுக்கே இங்கே ராஜாங்கம் தான் காரணம். ஏன்னா ராஜாங்கம் கேட்டதுனால தாங்க தமிழ்ச்செல்வியுமே இதுக்கு ஓகே சொன்னாங்க. ஆனால் சேது கேட்டிருந்தாருன்னா இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சு கூட மாட்டார். ஆனால் இங்கே தமிழ்ச்செல்வி இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறனாலையுமே எங்கள் அப்பத்தா சம்மதிக்க வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்பத்தா தான் இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் அப்பத்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நடக்க போகிறது கூட அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கருப்பு சேது எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷத்தில் அங்கே ஊர் முழுக்க அந்த இது பேனரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ராஜாங்கமும் இந்த கல்யாண நாளில் எந்த குறையுமே வந்துடக்கூடாது, அதுக்கான எல்லா பார்த்தீங்கன்னா கலை கலர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா கிட்ட நேரம் நெருங்க நெருங்க அந்த ஆட்கள் எல்லாம் கிடைக்க மாட்டாங்க. இது இப்போவே பார்த்தீங்கன்னா சேது இந்த வேலை எல்லாமே அவங்கக்கிட்ட எல்லாமே சொல்லி வச்சுடுங்க அப்படின்ற மாதிரியுமே சேதுக்கிட்ட சொல்லிடுறாங்க. சரிங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே அங்கே சேது சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அங்கே ரூம்லேயுமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வி கிட்ட போயிட்டு, தமிழே உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த கிஃப்ட்டை பார்த்தனா நீ மிகப்பெரிய சந்தோஷப்படுவ அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே அந்த கிஃப்ட்டுமே கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வலோட அங்கே தமிழ் செல்வியுமே அதை பிரித்து பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் மிக ரொம்பவே சந்தோஷமாக பார்க்குறாங்க. அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? அதுக்குள்ளே அங்கே தமிழ்ச்செல்வியும் தமிழ்ச்செல்வி கையில் ஒரு குழந்தையுமே அந்த ஒரு இமேஜ் அங்கே இருக்குது. அதை பார்த்ததும் பயங்கர சந்தோஷமாகவும் தமிழ்ச்செல்வி அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃப்ரேமு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கலனாலுமே நீங்கள் கொடுத்த கிஃப்ட் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. அங்கே காவியாவும் ராஜாங்கம் வந்துட்டார். நம்ம ராஜாங்க மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், அவர் அவங்களெல்லாம் ஏமாத்துறதுக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியாவுமே அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, மாமா நாங்கள் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் என்ன விஷயத்த சொல்ல போறாவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே போஸ் விஷயத்துக்கு எதுனா சொல்லுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க. உடனே இங்கே அம்மாங்க தமிழ் செல்வியோட கல்யாணம் நல்லா கொண்டாடுறதுக்கு நீங்கள் பத்து ஜோடிக்கு கல்யாணம் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதில் இங்கே ரெண்டு ஜோடியை பார்த்தீங்கன்னா இங்கே சாபுத்திரி அத்தை பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு ஜோடியை இதில் இறக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னு தெரியல. அந்த பணத்தை ஆளுக்கு பாதி பாதி அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆன ஜோடிக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க மாமா. அவங்க இந்த வீ இந்த வீட்டில் உள்ளே உக்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கதவு வெளியே என்னடா சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க இது மாதிரிலாம் ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எங்கள் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாயிடுது. அதுக்கப்புறம் அங்கே சன் சாபுத்திரியை கூப்பிட்டு எங்கள் சாபுத்திரி கிட்ட கேட்குறாங்க. உடனே சாபுத்திரி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாமா இதை இதை ரெண்டு கண்ணால் பார்த்தேன், ஒருத்தருக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க, நான் மறைஞ்சி கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாகவும் அது ஈஸ்வரி நீ எவ்வளவோ தப்பு பண்ணி இந்த வீட்டில் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டோம், ஆனால் அந்த விஷயத்தில் உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். இங்கே சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கல்யாணத்தையே நான் பண்ணி வைக்கிறேன். ஆனால் அதிலையுமே நீங்கள் இது இப்போ காசுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் கல்யாணம் ஆன ஜோடியை இதில் உள்ள இறக்கி நீங்கள் பணம் வாங்கணும் அப்படின்றதுனால அதில் உள்ள இறக்கி நீங்கள் கல்யாணம் பண்ணுறதா திட்டம் போட்டுருக்கீங்களா, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் சன்னியாசி சாரி இங்கே இதை கேட்டால் சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே இதை என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மோகனாவுமே அங்கே காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கத்தி எடுத்துட்டு கழுத்துக்களே வச்சுக்கிறாங்க. மாமா நீ அண்ணா நீங்கள் என்ன இந்த வீட்டு விட்டு வெளியே போக சொன்னீங்கன்னா நான் கழுத்தை அறுத்துக்கிட்டு இங்கேயே செத்துடுவேன் அப்படின்ற மாதிரியுமே சாபுத்திரி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியானாங்க காவியா, ஈஸ்வரி, சித்ரான்னு சொல்லிட்டு சித்ரா ஈஸ்வரிக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்பத்தா மோகனான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. இது சாபுத்திரி என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாலாம் கேட்குறாங்க. உடனே ராஜாங்கமோ சாபுத்திரி என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, க கழுத்துலேருந்து அந்த கத்தி எடு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்கிறாரு. உடனே எங்க அண்ணா நீங்கள் இந்த வீட்டை விட்டு என்ன அனுப்ப மாட்டீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அந்த கத்தி எடுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கமும் யோசிச்சு பார்த்துட்டு சரி சரி சாபுத்திரி, நான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல மாட்டேன், நீ கத்தி எடு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாபுத்திரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியுதா, நீ பண்ண தப்புக்கு உன்னை நான் அந்த வீட்டை விட்டு துரத்திருக்கணும், ஆனால் இதை விட லாஸ்ட் வார்னிங் உனக்கு, இதுக்கு மேலே நீ இது மாதிரி எதனா ஒரு பிளான் போட்டு வச்சுட்டு இருந்தேன்னா வச்சுக்க, நீ இந்த வீட்டுக்குள்ளேயே மறுபடியும் கால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணி அமுச்சு விட்டுறாங்க. அங்கே சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் உங்கள் காவியா மேலே பயங்கர கோபமாக இருக்குது. உடனே அங்கே ச சரிங்க நான் இந்த இது மாதிரி தப்பு நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவியாவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் காவியா இந்த விஷயத்த சொன்னதுக்கு ரொம்ப நன்றியம்மா, இங்கே நாங்கள் தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தவே பண்ணுறோம், அதுக்கு எந்த தடங்களும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால நீ இந்த விஷயத்த சொன்னது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், சரிம்மா நீ போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. இங்கே காவியாக்கு கொஞ்சம் அப்போ தான் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்க ஆட்களே பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு நிறைய துரோகம் பண்ணிக்கிட்டு காசை ஏமாற்றலாம் அப்படின்ற மாதிரியுமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சொந்த தங்கச்சி இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா நினைக்கிற போது ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இந்த சீப்பு பத் பதினஞ்சு லட்சத்துக்கு இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா இன்னும் ஒரு கோடி ஐம்பது லட்சம்லாம் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவியாவுமே யோசிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்விக்கு இங்கே சேதுவுமே இந்த கிஃப்ட் கொடுத்தது இங்கே தமிழ் செல்விக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. உடனே தமிழ் செல்வியும் சேதுக்கு கிட்ட நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரியுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவும் தமிழ் நான் இந்த இந்த கிஃப்ட்டை உனக்கு பிடிச்சிருக்குமோ பிடிக்காதான்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன், இந்த கிஃப்ட் உனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த கல்யாண நாளுக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை நான் அரேஞ்ச் பண்ணி நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரியுமே சேது சொல்லிட்டுறாரு. உடனே எங்கள் தமிழ் செல்வியும் எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாம், எனக்கு எந்த எதுவுமே வேணாம், நீங்கள் எதுவுமே எனக்கு வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வி சொன்னதை கேட்டதும் சேது, நான் என் குழந்தைக்காகவும் உனக்காகவும் தான் பண்ணுறேன், நான் உன் மேலே வச்சுக்கிட்டு இருக்கிற அன்பு நான் உண்மையான அன்பு, நீ நான் ஏதோ ஒரு வார்த்தை அது மாதிரி ஒரு தப்பான வார்த்தை சொல்லியிருக்கலாம், ஆனால் இப்போ உண்மையாக நான் உன் மேலே அன்பு வச்சு தான் இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என் மேலே இப்போ அந்த இன்னுமே அந்த விஷயத்தை நினச்சி என் மேலே கோபமாக இருக்கியா, அதை இத்தோட நீ மறந்துடு, இதுக்கு மேலே நம்மளோட குழந்தைக்காக நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே சேது சொல்லிடுறாரு. உடனே தமிழ் செல்வியும் யோசிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கருப்புமே உள்ளே வராரு. உள்ளே வந்து இங்கே சேது நம்ம மாப்பிள்ள நம்ம இங்கே கொஞ்சம் அது இங்கே நம்ம வெளியூரில் நம்ம பேனர் ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருந்தல, நம்ம இப்போ இப்போ போயிட்டு வந்துடலாமா, இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன், நம்ம போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரியுமே சேதுவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் இங்கே சன்னியாசி இது மாதிரி இது ச சாபுத்திரி இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணி வைப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் இவெல்லாம் திருந்தவே திருந்தாத ஜென்மம் போல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவும் இந்த சாபுத்திரி எவ்வளோ தைரியம் இருந்தால் இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருப்பா, நம்ம டீட்டெயிலாக விசாரிச்சு இந்த பத்து ஜோடிகளுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா விசாரிச்சு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணி வைக்கணும். ஏன்னா நான் ஏழை எளிய மக்களுக்கு தான் இது மாதிரி ஒரு இதை போய் சேரணும். இது மாதிரியெல்லாம் ஒரு ஆட்கள் இருக்கிற போது இந்த இந்த வீட்டிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது ராஜாங்கம் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தான் சொல்லிடுறாங்க. உடனே எங்க ராஜாங்கமும் சரியா பார்த்தா விடுங்க, முடிஞ்சு போச்சு இல்லைங்க, சாபுத்திரியை நீங்கள் தானே பார்த்தீங்க, நான் இந்த விஷயத்தை கேட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவள் கத்தி எடுத்துக்கிட்டு கழுத்தில் வச்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் சொல்லிட்டாரு. உடனே அப்பத்தாவுமே கேட்டு சைலண்ட் ஆகிடுறாங்க. உடனே எங்க சாபுத்திரிக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது எங்கள் காவியா மேலே. ஏன்னா காவியா பண்ண விஷயம் விஷயம் இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே சாபுத்திரியும் பெரிய ஒரு ஆப்பாவை வச்சு விட்டுட்டாங்க. அதே மாதிரி இங்கே ஈஸ்வரி, சித்ரா, போஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருக்குமே ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் போஸும் அந்த செங்கல் சுழியில் லோடுமே ஏற்றிக்கிட்டு இருக்காரு. ஒரு இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு அண்ணா. அவர்கிட்ட போயிட்டு, அண்ணன் எனக்கு பதில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், அந்த வேலையை செஞ்சுட்டு நீங்கள் எங்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியுமே பேசுகிறாங்க. உடனே அந்த ஆட்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஓகே சொல்லிட்டு அந்த வேலையுமே முடிச்சிடுறாங்க. உடனே இங்கே காவியா அவங்க அப்பாவுமே வராங்க. வந்து என்ன மாப்பிள்ளை இன்னைக்கு வேலை எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த ஆட் வந்து அந்த ஆள் வந்து இங்கே அண்ணா என்கிட்ட வந்து இவர் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எங்கள் காவியா அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே கோவமாகுது. மாப்பிள்ளை நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு மாப்பிள்ளை, நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரிலாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். மறுபடியும் இது இது மாதிரி வே வேலையை பண்ணி வச்சிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. காவியா இந்த அந்த வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே அமுச்சு விட்டுருக்கா. உங்களுக்கு பொறுப்பு வரணும், உங்களுக்கு எல்லாமே வரணும் அப்படின்றதுனால தான் இங்கே வேலைக்கு அமுச்சு விட்டுருக்கா. நீங்கள் மற்றவங்களை காசு கொடுத்து வேலை செய்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரொம்பவே கோவமாகவும் காவியா அவங்க அப்பா. உடனே இதை கேட்டுட்டு போஸு ரொம்பவே கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பியுமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் போஸுக்கு பயங்கர கோவமாகவும் இருக்குது. இவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் கஷ்டப்படுறதை விட வேறு எந்த வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு சைலண்டாகவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையும் இங்கே காவியாவுக்கு நம்ம இதனா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காவியாவை ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும். அங்கே போசுவை பாவம் அவனை வேற வேலை வாங்கிக்கிட்டு இருக்குது என்ன நம்மளுக்கு சொ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே நம்மளவே இங்கே மாட்டி விட்டுட்டா, அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் ரொம்பவே கோவமாக தான் இருக்காங்க. காவியாவும் அங்கே ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்க அப்பா கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அங்கே போஸு நல்லா வேலை செஞ்சானா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே அவங்க அப்பாவும் போஸு இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட காசு கொடுத்து வேலை வாங்கிட்டு அங்கே போஸு சும்மா உக்காந்துருந்தானா, அந்த ஆள் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, இன்னைக்கு வார்னிங் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்கேன், இனிமேல் அது மாதிரி ஒரு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன் மாப்பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரியுமே அவங்க அப்பாவும் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே காவியா ரொம்பவே கோவமாகவும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே போஸுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் இங்கே காவியா போஸை பார்த்துட்டு, போஸை என்ன பண்ண இன்னைக்கு போயிட்டு அப்படின்னு, ஏண்டா உனக்கு ஒரு வேலை சொன்னால் உருப்படியாகவே செய்ய மாட்டியா, எதனா ஒன்று இடக்கு புடுக்க பண்ணிக்கிட்டே இருப்பியா, உன் காசை வச்சுக்கிட்டு அங்கே விலைக்கெல்லாம் வாங்க முடியாது, அது அங்கே இருக்கிற ஆட்களெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு விசுவாசமாக இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட நீ எதுவுமே பருப்பு வேகாது அப்படின்ற மாதிரியுமே காவியா சொல்லிட்டுறாங்க. உடனே காவியா கிட்ட, காவியா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அந்த வேலை, என்னால் அந்த வேலையை செய்யவே முடியல காவியா, நீ வேறு எதனா எந்த வேலையினாலும் கொடு நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு போஸும். உடனே காவியாவும் நீ அந்த வேலையை தான் செஞ்சு ஆகணும், நான் சொல்கிறத செஞ்சினா நீ கூடிய சீக்கிரம் என் கூட சேர்ந்து வாழலாம், ஆனால் நான் சொல்கிறத செய்யாமல் நீ வேறு எதனா நீயே யோசிச்சு நீயே எதனா பண்ணிக்கிட்டு இருந்தனா உன்னை என் கூட சேர்ந்து வாழவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க காவியா. உடனே எங்க ராஜாங்க மாமா சொன்னதை கேட்டு இல்லை, நான் சொல்கிறத எல்லாமே பார்த்தீங்கன்னா தவறாமல் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்க மாமா சொல்லியிருக்காரு. அப்படி நீ செய்யாமல் போனா உன் மேலே கேஸ் கொடுத்து உன்னை உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரியுமே காவியா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா போஸு அந்த இடத்துல போயிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அந்த விஷயத்தில் நம்ம என்ன முடிவெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அங்கே காவியா மனசு மாதிரி ஏற்றுக்கிட்டானா அந்த பணத்தெல்லாம் கைப்பற்றிக்கிட்டு அந்த சொத்தையும் அந்த நகை காருன்னு சொல்லிட்டு எல்லாமே அனுபவிக்கிற போது காவியாவை சும்மாவே இருக்க விடக்கூடாது, அவளை சித்திரவதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க சித்ராவும் இங்கே சாபத்து ஈஸ்வரியும். அதுக்கப்புறம் சேதுவும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்குமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மலருமே இங்கே தமிழ் செல்விக்கிட்ட வந்து, தமிழை உன் கல்யாண நாளை நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க போல், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, உன் இந்த கல்யாண நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது மாமாவும் உங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேனர் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. சேது மாமா உன் மேலே ரொம்பவே கோவமாக தான் இருந்தார், ஆனால் இப்போ எல்லாமே மறந்துட்டு உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு போல், உனக்கே தெரியாமல் உனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியுமே மலர் சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும், அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவங்க என் மேலே அன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு என்றைக்குமே வ வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த விஷயத்த ராஜாங்க மாமா என்கிட்ட கேட்டபோது அதுக்கு மறுப்பு சொல்ல முடியாமல் இதுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்தில் எனக்கு இந்த ஒரு ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல, பிடிக்கலனாலுமே அவர் கேட்டார் அப்படின்றதுனால நான் இதுக்கு ஓகேவுமே சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே தமிழுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மலரும், என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்தில் உனக்கு விருப்பமே இல்லையா, இது நல்ல விஷயம் தானே, உனக்கு கொண்டாட போகிறாங்க, கல்யாணம் நல்லா கொண்டாட போகிறாங்கன்னா நீ ரொம்பவே சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீ அதில் விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தனமும், அக்கா என்னக்கா மாமா உனக்கு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் எதுக்குக்கா இதில் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரிலாம் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா, அக்கா உங்களுக்கு இது சேது மாமா கூட சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பம்லாம் சொல்கிறேங்க்கா, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சேது தமிழ் செல்விக்கே கோவம் வந்து, தனம் பார்த்துக்கோ எனக்கு ரொம்பவே கோவம் வந்துடும், அன்றைக்கி தான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல இது மாதிரி ஒரு விஷயம் விஷயத்த என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரியுமே, ஏன் மறுபடியும் மறுபடியும் ஏன் அது மாதிரி ஒரு விஷயத்த பேசுகிற அப்படின்ற மாதிரியுமே தமிழ் செல்வி சொல்லிட்டுறாங்க. உடனே தனம், அவங்க மேலே பாசம் இருக்குன்னு தெரியுது இல்லை, அதுக்கு எதுக்கு நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.